Action!
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சிவகலை. நான் தாம்பரம் பகுதியில் சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலே ஆட்டோ ஓட்டுநராக இருக்கேன். இங்கே உள்ள மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்றதை டெய்லி ஆட்டோ ஓட்டுநராக இருக்கிறதுனால என் கண் முன்னாடி தெரியுது. அதை நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நடைபாதை வெஸ்ட் டு ஈஸ்ட்.
சார், அப்படியே உங்கள் பேர், வயது எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
என் பேர் சிவகலை, வயது முப்பத்தி ஆறு. நான் தாம்பரம் பகுதியில் ஆட்டோ ஓட்டுநராக இருக்கேன். தாம்பரத்தில் இருந்து வெஸ்ட்டுக்கும் ஈஸ்ட்டுக்கும் போகக்கூடிய வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே வழி தான் இருக்குது, நடைபாதை என்று பார்த்தா. தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் வழியாக மேற்குலேருந்து கிழக்குக்கு போக முடியுது. ஆனால் கிழக்கில் எம்சிசி காலேஜ் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா சுமார் பதினஞ்சு ஆயிரத்துக்கு மேல் பக்கம் காலேஜ் மாணவர்கள் படிக்கிறாங்க. தாம்பரம் ரயில் நிலையத்துக்கு ஒரு நாளைக்கு சுமார் மூணு லட்சம் பயணிங்க புதிதாக வந்து போகிறாங்க. அவங்க இருவருமே பயன்படுத்தக்கூடிய நடைபாதைன்னு பார்த்தோன்னா தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் உள்ள நடைபாதை, அவங்களுக்கே அந்த நடைபாதை பத்தலை. அது மட்டும் இல்லாமல் காலையில் ஈஸ்ட்டுக்கும் வெஸ்ட்டுக்கும் கார்லி ஸ்கூல்னு ஒரு பள்ளி இருக்குது, கிரைஸ்ட் கிங் ஸ்கூல்னு ஒரு பள்ளி இருக்குது. ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட்டுக்கு ஹாஸ்பிட்டல், இந்து மிஷன் ஹாஸ்பிட்டல்னு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்குது. இது எல்லாத்துக்கும் வந்து போகிறதுக்கு ஒரே ஒரு பாதை தான் இருக்குது, சுரங்கப்பாதை. இந்து மிஷன் ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்டில் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னா இது இருக்குது பாருங்கள், இதுதான் அந்த பாதை. இந்த பாதை வழியாக தான் காலை வேளையில் பள்ளிக்கூடத்துக்கு போகிற மாணவர்கள் எல்லாம் வருவாங்க, பள்ளி மாணவர்கள். அங்கே இரண்டாவது ஹாஸ்பிட்டலுக்கு போகிற அனைவருமே இந்த வழியை தான் பயன்படுத்தி ஆகணும். இந்த பள்ளி மாணவர்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக சாக்கடை நீர் தேங்கியிருக்கு. அதனால் இந்த வழியாக வர கடக்கக்கூடிய பெண்களை பாருங்கள், அந்த பெண்களை பாருங்கள், அந்த ட்ரெஸ்ஸை தூக்கிட்டு அந்த சேர் மேலே படாமல் இருக்கணும்ன்ட்டு போகிறாங்க. காலை வேலை ஆளாளுக்கு வேலைக்கு அவசரம்ன்ட்டு போகும்போது அந்த சேர் மேலே படுது. இந்த நீரை கொஞ்சம் சரி பண்ணலாம். ரெண்டாவது நடைபாதை நம்ம பார்த்தோம். இந்த நடைபாதை வந்து ஆட்கள் நடப்பதற்கு இந்த நடைபாதை கிடையாது. இந்த நடைபாதை வந்து சிறு வாகனங்கள் செல்றதுக்காக மட்டும்தான் இந்த நடைபாதை, இந்த சுரங்கப்பாதை உள்ளது. நடைபாதைன்னு பார்த்தா மேற்கு டு வெஸ்ட் டு ஈஸ்ட்டுக்கு வந்து தாம்பரம் ரயில்வே வழியாக மட்டும்தான் இருக்குது, தவிர வேற இல்லை. ஆனால் அந்த பாதை இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் ரயில்வேல சீரமைப்பு பணி நடக்க போகுது. அந்த சீரமைப்பு பணி தாம்பரம் ரயில் நிலையத்தில் நடந்துச்சுன்னா west to east college, M C C college, Christ King school, Christ King primary school, Carly school, சுமார் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் காலை வே காலை மற்றும் மாலை வேளையில் போயிட்டு வர வழித்தடங்கள் இல்லாமல் போயிடும். அப்படி போயிட்டு வரக்கு வழி வேணும்னா கூடிய சீக்கிரத்தில் நம்ம ஒரு வழித்தடம் உருவாக்குனா தான் நல்லாயிருக்கும். ஆல்ரெடி ஒரு பாலம் அமைச்சாங்க. அந்த பாலத்தை பார்த்தீங்கன்னா இதான் அந்த பாலம். இந்த பாலம் மூடப்பட்டே இருக்குது. இதுவும் இந்து மிஷன் ஆப்போசிட்டில் உள்ள பாலம் தான். இந்த பாலத்துக்கு ஒரே நிமிஷம் இருங்க. இந்த பாலத்தை பார்த்துக்கோங்க. இதுதான் அந்த பாலம். இந்த சுரங்கப்பாதை மூடப்பட்டே இருக்கு. இந்த சுரங்கப்பாதை திறந்து சுரங்கப்பாதைன்னு எழுதியிருக்குங்க.
சார் அங்கே என்ன சார் எழுதியிருக்கு?
இந்த பாதையை திறந்தாங்க, ஒரு ஒரு மாதம் தான் பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இது மூடப்பட்டே இருக்கு. இந்த பாதையை சீரமைச்சாவும் மக்கள் நடந்து போகிறதுக்கு ஒரு நல்ல பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் இதை இன்னும் சீரமைக்கலை, மக்களுக்கு திறக்கவும் இல்லை. மக்கள் பயன்படுத்திக்க ஒரே பாலம் இந்து மிஷன் ஆப்போசிட்டில் இருக்க சப்பி. அது சிறு வண்டிங்க போக மட்டும்தான் பயன்படுத்த வேண்டியது. ஸ்கூல் பள்ளி மாணவர்கள், வேலைக்கு போகிறவங்க எல்லாருமே அந்த வழியை தான் பயன்படுத்துகிறாங்க. அதில் அந்த சாக்கடை நீரும் மேலே தெரிக்குது, சரியாக போக முடியல அவங்கள காலை வேலையில். இந்த சுரங்கப்பாதையை சீரமைச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரயில்வேல உள்ள பாலமும் இப்போ ஒரு மாதத்தை சீரமைக்கிற பணி நடக்க போகுது. அது நடந்துட்டா அந்த தினமும் போயிட்டு வர இருபதாயிரம் பள்ளி மாணவர்களுக்கு வழி இல்லாமல் போயிடும். ரெண்டாவது, கடைசி நேரத்தில் நம்ம வந்து முயற்சி எடுப்பதை விட ஒரு மாதத்திற்கு முன்னதாகவே இதுக்கு ஒரு வழிவகை செஞ்சால் நல்லாயிருக்கும் என்பதை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு எஸ் ஆர் ராஜா அவர்களுக்கும் இந்த காணொலியின் வாயிலாக ஒரு சிறு கோரிக்கையை தாம்பரம் பகுதி மக்களுக்காக நான் வைக்கிறேன்.
சார் நல்ல விஷயந்தான். ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க, அப்படியே கொஞ்சம் ஸ்பீச்சுன்னு கொஞ்சம் இருக்குது. சார் இது எப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் விரும்புகிறீங்க? ஏற்கனவே ஒரு பாலம் இருக்குன்றீங்க, ஏற்கனவே வந்து அந்த பாலம் வந்து திறந்துருக்கு மூடல அப்படின்றீங்க. எதனால் அவங்க மூடி கிடக்கு சார்?
ஸோ அது என்ன ரீசன்றது நம்மளுக்கு சரியாக தெரியல.
ம்
அது ஒரு பாலம் திறந்தாங்க ஆல்ரெடி, நான் இப்போ காமிச்சேன். கல்
சார் ஒரு தடவை அந்த பாலத்தை ஒரு தடவை கொஞ்சம் போட்டு காட்டுங்க. கிளிப்பிங்ஸ் அப்படி அப்படி
பாருங்க, இதுதான் அந்த மூடப்பட்டிருக்க பாலம். இது வந்து இந்து மிஷன் ஆப்போசிட்டில் இருக்குது. இதை சீரமைச்சா கூட மக்கள் நடந்து போகிறதுக்கு நல்லாயிருக்கும். இது மூடப்பட்டே இருக்குது. இது
அந்த இந்து மிஷின் சொல்கிறீங்களே, இந்த இடத்துல எங்கே சார் இருக்குது?
இந்து மிஷன் கொஞ்சம் இருங்க சார் காட்டுறேன். இந்த பாருங்க, இதான் இந்து மிஷன் பாலம்.
ஆ Okay okay sir.
Hindu mission hospital ஆப்போசிட்டில் இருக்குது சார். இது வழியாக தான் சிறு வண்டிங்க எல்லாமே போ போவாங்க. எல்லா வண்டிங்களும் போயிட்டு வர்ற பாலம் இது.
இன்னொரு இது அந்த தேங்கி கிடக்கிற தண்ணீர் காட்டினீங்களே, அது எந்த ஏரியாவுக்கு போகுது நீங்கள்?
அதுவும் இதே பாலம் தான் சார். இந்த பாலத்துக்கு தான் கீழே தண்ணீர் நீர் தேங்கி இருக்கு சார்.
ம் ஓ
இதோ பாருங்க, இந்த வழியாக தான் பள்ளி பசங்க எல்லாம் வராங்க.
ஐயோ இப்போ என்ன சார் இவ்வளோ தண்ணி க இவ்வளோ தண்ணி கிடக்கு, இது என்ன சார் மழை பெஞ்ச தண்ணியா இல்லை லீக்கேஜ்?
அங்கே பாருங்க. இல்லை இல்லை, மழை காலம் மூணு மாதம் இந்த பாலத்தை பயன்படுத்தவே முடியாது, அந்த மாதிரி இருக்குது.
ஆ
அப்படி ஆன நாள் தான் மூணு மாதம், இந்த வருடத்தில் மூணு மாதம் இந்த பாலத்தை பயன்படுத்த முடியாதனால தான் அந்த புதிய பாலத்தை கட்டினாங்க, சுரங்கப்பாதை. திரும்ப அந்த சுரங்கப்பாதையும் திறக்காமல் இருக்குது. இப்போ ரயில்வே பணியும் நடக்க போகுது. ரயில்வே பணி நடக்க ஆரம்பித்து அந்த வழிப்பாதையை த லாக் பண்ணி வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டா தாம்பரம் பகுதியில் மொத்த மக்களும் ரொம்ப சிரமத்துக்கு ஆளாகுங்க. ஆகிய
புரியுது சார், உங்கள் மனநிலை புரியுது, உங்களுடைய வேதனை புரியுது. மற்றவங்களை வாழணும் நல்லா இருக்கணும் நீங்கள் படுற இந்த வேதனை இருக்குது. இது யார் முதலமைச்சர்கிட்ட போய் சேரணும்னு நினைக்கிறீங்களா
மாண்புமிகு தமிழக முதல்வருக்கும் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் இந்த கோரிக்கையை வைக்கிறேன். இதை கூடிய விரைவில் செஞ்சால் நம்ம தாம்பரம் பகுதி சுற்றி உள்ள மக்களுக்கு இது ஒரு நல்ல உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சார்? இந்த கோரிக்கை மனு ஏற்கனவே முதலமைச்சர்கிட்டயோ இல்லை சட்டமன்ற உறுப்பினர் அவர் மிஸ்டர் எஸ் ஆர் ராஜா கிட்டேயோ இது ஏற்கனவே போயிருக்கா?
இது போயிருக்கோம். ஏன்னா சோசியல் ஒர்க்கர்ஸ் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ரெண்டாவது கண் முன்னே பார்க்கக்கூடிய விஷயம். ஏன்னா தாம்பரம் பகுதியில் தான் எல்லாருமே வசிக்கிறாங்க. இதை வெளியே இருக்க பகுதியில் இருக்கிறவங்க கிடையாது. இங்கே இருக்க சட்டமன்ற உறுப்பினரும் சரி, பலதரப்பட்ட அரசியல்வாதிங்க இந்த இடத்துல இருக்கிறாங்க. எல்லாரும் இதை பார்த்துட்டு தான் இருக்காங்க. என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியுது. ஆனால் நம்ம தேவையை நம்ம தான் பூர்த்தி செய்யணுன்றக்காக மக்கள் தான் இந்த வீடியோவை வைரல் பண்ணி அவங்க தேவை. இது ஒரு தனிப்பட்ட நபருடைய பிரச்சனை கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் காலைல ஈஸ்ட்லேருந்து அவங்க பசங்க ஸ்கூலுக்கு போவாங்க, வெஸ்ட்டுக்கு, வெஸ்ட்லேருந்து ஈஸ்ட்டுக்கு ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், ஸ்கூலாக இருக்கட்டும், மற்ற தேவைக்கு போகிறதுக்கு வழித்தடங்கள் இல்லை. இருக்கிற ஒரே வழி தாம்பரம் ரயில் நிலையம் வழி ஒன்று, விட்டா சப்வே, ரெண்டே வழி தான். இப்போ தாம்பரம் ரயில் நிலையம் வேலை பார்க்க போகிறாங்க. வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த வழி லாக் பண்ணிருவாங்க. இருக்கக்கூடியது சப்வே மட்டும்தான். அதில் டூ வீலர்ஸ் போக மட்டும்தான் வழி இருக்குது. ரெண்டாவது சாக்கடை நீரும் தேங்கி நிற்கிது. மழை காலத்தில் மூணு மாதம் பயன்படுத்தவும் முடியாது. அதனால் இப்போவே சீரமைப்பு பண்ணி பண்ணி இன்னொரு பாலம் கட்டினாலும் சரி, இல்லை திறந்து வச்சிருக்க பூட்டி வச்சிருக்க சப்பை ஓப்பன் பண்ணி இதை பாருங்கள். இதுதான் இந்து மிஷன் ஹாஸ்பிட்டல். இதுக்கு ஆப்போசிட் தான் வந்து லெஃப்ட் சைடு வந்து இந்த லாக் பண்ணி வச்சிருக்க சப்வே இருக்குது. இதை திறந்து சீரமைப்பு பண்ணி நடத்தினா நல்லாயிருக்கும். இதை ஏன்னா பணம் போட்டு செலவு பண்ணி செஞ்சு யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு இதை சீரமைப்பு பண்ணால் இது மக்களுக்கு நல்லா பயன்பாடாக இருக்கும் தெரியப்படுத்திக்கிறேன். இதை வந்து த
ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் சார். வீவர்ஸ் சார் சொல்கிறாங்க. சார் பார்த்தீங்களா, அவருடைய மனநிலை ரொம்ப பாவம், ரொம்ப கஷ்டப்படுறாரு. இந்த வீடியோ இந்த வீடியோ நீங்கள் வைரல் பண்ணுங்கள் தயவு செஞ்சு.
இந்த வீடியோவை நீங்கள் வைரல் பண்ணால் இங்கே இருக்கக்கூடிய தாம்பரம் பகுதியில் வாழ்கிற நம்மளுக்கு நம்ம தேவைக்கு நம்ம பண்ணிக்கிற ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இதை தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு எஸ் ஆர் ராஜா அவர்களுக்கும் தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கும் இந்த கோரிக்கையை வைக்கிறேன். மக்களுக்காக இந்த பணியை செய்து கொடுக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ஆமாம் ஆமாம் வீவர்ஸ், அப்புறம் தாம்பரம் சர்க்கிளில் இன்னும் அரௌண்ட் அந்த பக்கம் இருக்கிற எல்லாரும் இந்த கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்து தயவு பண்ணி தயவு பண்ணி அதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், வைரல் பண்ணுங்கள். நல்ல ஒரு விஷயம், எல்லா மக்களுக்கும் இது போய் சேர்ந்தால் தான் அதிகாரிகள் சம்மந்தப்பட்டவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. நீங்கள் பார்த்துட்டு அப்படி இப்படி இந்த ஸ்கிப்பு மாதிரி தள்ளி விட்டுட்டு போயிட்டீங்கன்னா எப்போவுமே எந்த ஒரு நல்ல காரியம் நடக்காமல் போயிடும். உங்களுடைய நன்மைக்காக மூன்று லட்சம் பேர் பயணம் செய்கிறதா சார் சொல்கிறாங்க. ஸோ எவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு விஷயம். ஸோ வியூவர்ஸ் ப்ளீஸ், மறுபடியும் வியூவர்ஸ்க்கு ஏதாவது சொல்ல போகிறீங்களா?
இல்லை, இதை வைரல் பண்ணி உங்கள் தேவைகளை நீங்களே தீர்மானிக்கணும்னு தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
நன்றி, வணக்கம். ஆமாம், real rider reality channel வந்து உங்கள் எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம், இந்த வீடியோ வைரல் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you.
இந்த நிகழ்ச்சியை படம் பிடிப்பது டைரக்டர் ஏ எம் சந்துரு.